சபை அதிகாரத்திற்கு கீழ்ப்பட்டதல்ல, சபை அதிகாரத்திற்கு மேலானது. ஆமென். அது பரலோகத்தின் அதிகாரத்தினுடைய பிரதிபலிப்பு. எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? ஹல்லேலூயா, ஆமென். உலகத்தின் அதிகாரங்களுக்கு கீழ்ப்படினும் ரோமர் பதிமூணுல பவுல் சொல்லுகிறாரு. ஆனாலும் உலகத்தின் அதிகாரங்கள் சபையை போராடி அழிப்பதற்கு முயற்சி பண்ணும் பொழுதெல்லாம் சபை அந்த அதிகாரங்களோடு கரைஞ்சி காணாமல் போகாமல் துள்ளி எழும்பி அந்த அதிகாரங்களை மேற்கொண்டு முழுங்கி வெளியே நின்னுது. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். அதிகாரம் சபையை விழுங்க முடியல, சபை அதிகாரத்தை விழுங்கி போட்டது. ஆமென். சபையினுடைய அதிகாரம் என்பது இந்த உலகத்தினுடைய அதிகாரங்களுக்கெல்லாம் மேற்பட்ட ஒன்று. கர்த்தர் சொல்லுகிறார், இதோ மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோலை நான் வைத்திருக்கிறேன். இதோ உலகத்துல சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஆமென். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி. ஹல்லேலூயா, ஆமென். அதிகாரத்தை அசைப்பதுனா இயேசுக்கு பிடிக்கும். ஆமென். அதிகாரத்தை அசைப்பதுனா இயேசுவுக்கு பிடிக்கும். அதிகாரத்தை அசைக்கிறவர்களை கர்த்தர் இன்றைக்கு இரவு உருவாக்க விரும்புகிறார். கர்த்தர் உங்களிடத்தில் தன்னுடைய உள்ளத்தை தெரியப்படுத்துறார். நீ அதிகாரத்தை அசைக்கணும். எப்படிங்க அசைக்கிறது? என்ன அசைக்கிறது? அகாசுவேருவை அசைப்பதற்கு தேவன் உன்னை எதிர்க்க எடுக்க விரும்புகிறார். அகாசுவேருவின் அதிகாரத்திற்கு கீழே கிரியை செய்கிற ஒரு ஆமானின் ஆவியின் கிரியையை துண்டித்து போடுவதற்கு கர்த்தர் உன்னை எதிர்பார்க்கிறார். நேபுகாத் நேச்சார் என்கிற அதிகாரத்தை அசைத்து பார்ப்பதற்கு தேவன் உன்னை தேடுகிறார். ஹல்லேலூயா.